அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. KM viewers, Jamaliya Muslim Mahavidyalayam Premier League season 4 சுற்றுத்தொடர் இன்று மிகவும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் 5, 6, 7ஆம் தேதியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் பிரீமியர் லீக் 2025 சீசன் 4 சுற்றுத்தொடரின் ஃபைனல் இன்று ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் அசர் தொழுகையை தொடர்ந்து நடக்க இருக்கிறது. இந்த நேரலையை தான் நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரம் இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த பிரீமியர் லீக் 2025 சீசன் 4 சுற்றுத்தொடரின் வழங்க இருக்கும் அந்த குசலான அந்த கப்பை அதாவது பட்டகோலாதியிலிருந்து நாம் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு எடுத்து வர இருக்கிறோம். அந்த நேரலை காட்சியை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நேரலையாக ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயா மைதானத்துக்கு நாங்கள் அந்த வரும் காட்சி, அந்த குசலானை எடுத்துவிட்டு ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு வரும் காட்சியை நீங்கள் நேரலையாக KM வியூஸில் இன்ஷா அல்லாஹ் காணலாம். இந்த நிகழ்வு மாஷா அல்லாஹ் மிகவும் சிறப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஹமீதியா ஜும்மா பள்ளி வாயிலில் அசர தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அனைவரும் இப்போது ஒன்றாக இந்த குசலானையை எடுத்து வரும் அந்த விசித்திரமான அந்த அழகான காட்சியை உங்களுக்கு நேரலையாக காணலாம். இன்று அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் சிறப்பான முறையில் அனைவரும் அசர தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அழகான முறையில் காட்சியளிக்கக்கூடிய எமது ஹமீதியா ஜும்மா பள்ளி வாயிலில் தொழுதுவிட்டு நாம் அனைவரும் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு அந்த இன்று வழங்க இருக்கும், இன்று வெற்றி பெற போகின்றவர்களுக்கு வழங்க இருக்கும் அந்த அழகான பெரிய அந்த குசலானை நாங்கள் எடுத்து வரும் அந்த விசித்திரமான காட்சியை இன்ஷா அல்லாஹ் நேரலையாக உங்களுக்கு KM வியூஸில் காணலாம். ஸோ இன்று மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் காலநிலை கூட மாஷா அல்லாஹ் மிகவும் சிறப்பாக இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். எனவே அசர் தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை நடத்த இருக்கிறோம். மாஷா அல்லாஹ் இன்று மிகவும் அழகான காட்சிகள், மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஜமாலியா முஸ்லிம் மகா வித்யாலயம் மைதானம் மிகவும் சிறப்பான முறையில் காட்சியளிக்கிறது. அந்த அருமையான காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அனைவரும் இப்போது மைதானத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் மிக சந்தோஷமான ஒரு காட்சி. அதே நேரம் எமது பெச் 1996 பெச் தொழுகையை தொழுதுவிட்டு அவர்கள் எல்லோரும் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ், சந்தோஷமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நாம் இந்த சுற்றுத்தொடரில் இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறுவோம் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. நாம் மிகவும் ஆர்வத்துடன் இருக்கிறோம். அதே நேரம் எமது வீரர்கள் நாம் அனைவரும் ஆர்வத்துடன் இருக்கிறோம். தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் துஆ கேட்டுவிட்டு அல்ல முழுமையான நம்பிக்கையை நாம் செலுத்திவிட்டு இப்போது இந்த போட்டிகளில் நாங்கள் விசித்திரமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு விளையாட இருக்கிறோம். ஸோ இந்த நிகழ்வை தான் நீங்கள் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் அருமையான காட்சிகள், மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. தொழுகை ஒவ்வொரு நேர தொழுகையும் தொழுதுவிட்டு இவர்கள் இந்த சுற்றுத்தொடரை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பது பாராட்டத்தக்க ஒரு நல்ல விடயம், மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம். அதே நேரம் எங்களோட ஹமீதி ஜும்மா பள்ளிவாயல் மாஷா அல்லாஹ் மிகவும் அழகான முறையில் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நிர்வாகிகள் மாஷா அல்லாஹ். அதே நேரம் எங்களோட ஹமீதி ஜும்மா பள்ளிவாயல் இமாம் அவர்கள் இந்த இடத்தில் இருக்கிறார், தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹமீதி ஜும்மா பள்ளிவாயல் தலைவர் அவர்களே, மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. உண்மையில் பாராட்டத்தக்க ஒரு விடயம். இந்த விசித்திரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விளையாட்டு சுற்று போட்டியில் ஒவ்வொரு கட்டத்திலும் தொழுகைக்காக வேண்டி இடைநிறுத்தி அழகான முறை அல்லாவை நாங்கள் சுஜூத் செஞ்சுட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறன்றது வந்து நான் மனதார நேசிக்கிறேன். மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயம். ஏற்பாட்டு குழு முறையாக இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அது ஒரு பாராட்டத்தக்க விடயம். எனவே உங்களுடைய ஓரிரு வார்த்தைகள் இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளி வாயலுக்கு முன்னாடி இருந்து நீங்கள் சொல்லுங்கள். மாஷா அல்லாஹ் கொஞ்சம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இங்கே ஈனம் இருங்க, இருங்க, அப்படியே இருங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. மாஷா அல்லாஹ்
உண்மையிலே இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முன்மாதிரியான போட்டி நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலும் போட்டி நிகழ்ச்சி என்பது வெறுமனே போட்டியாகவும் விளையாட்டாகவும் நடப்பதை ஒழிய முழு நாட்டிற்கும் ஒரு முன்னுதாரணமாகும் என்பதை நான் நிச்சயமாக
நிச்சயமா அது எங்களோட பட்டகோலா தீன் அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் நாங்க பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். எங்களோட பட்டகோலா தீனில் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு வருடமும் நான் அவதாரிக்கிற ஒரு விஷயம் தான் இந்த தொழுகைக்காக வேண்டி எவ்வளோதான் ஒரு ஆர்வத்துடன் அவர்கள் விளையாடி கொண்டிருந்தாலும் தொழுகைக்காக வேண்டி இடைநிறுத்தி இவர்கள் தொழுதுவிட்டு செய்கிறார்கள்.
அந்த வகையிலே போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
மாஷா அல்லாஹ் பாராட்டத்தக்கவர். அதே நேரம் நாங்கள் இந்த இடத்தில் உண்மையிலேயே நாங்கள் அங்கே அதாவது பள்ளிவாயிலும் மாஷா அல்லாஹ் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் முறையாக அழகான முறையில் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ் அழகான முறையில் இருக்கிறது. இந்த ஹவுல் சிஸ்டமும் மாஷா அல்லாஹ் ரொம்ப அழகாக இருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லாம்.
அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. எங்களோட ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஹமீதியா பள்ளி வாயிலுக்கு அருகாமையிலிருந்து நாம் இப்போதோ நேரலையாக இந்த நிகழ்ச்சிகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்போது ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு எமது நண்பர் அதே நேரம் பஸ்மின் பார்லிமெண்ட் எம்பி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எனது நண்பர், அதே நேரம் மாஷா அல்லாஹ் நண்பரின் பிரதர், மாஷா அல்லாஹ் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு இப்போது பஸ்மின் எம்பி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானம் மிகவும் அழகான முறையில் காட்சியளிக்கிறது. அதே நேரம் பார்லிமெண்ட் எம்பி கல்ஹின்னை ஹல்கொலையைச் சேர்ந்த எங்கட பஸ்மின் ஹாஜியார் அவர்கள் இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடரை கண்டு களிப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ், மிக சந்தோஷமாக இருக்கிறது. அதே நேரம் எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு யூனிட்டியாக அழகான முறையில் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மிகவும் விறுவிறுப்பான போட்டிகள். இன்ஷா அல்லாஹ் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
කුසලානය රැගෙන යාමට සූදානම් නිසා සියලුම ආකාරයෙන් නවත්වා තිබෙන සියලුම වාහන මගක් ඉවත ඔබගේ සහයෝගය ලබා දෙන මෙන් ඉතාමත්ම කාරුණිකව ඉල්ලා සිටිනවා ගරු කතිකාවලි හිතවතුනි.
அதை தான் நீங்கள் நேரலையாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஓகே. மாஷா அல்லாஹ், இப்போது ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு கல்ஹின்னை பட்டகொல்லாதிரி ஹல்கொலையைச் சேர்ந்த பஸ்மின் எம்பி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
මෙම ස්ථානය සංවිධායක මණ්ඩලයේ ආරාධනය පිළි අරගෙන මේ ස්ථානයේ පැමිණෙනවා ජාතික ජන බලවේගයේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු ස්මින් මහතා ඉතාමත්ම ගෞරවයෙන් පිළිගන්නවා මෙම තරඟ මාලාව සඳහා සහභාගීත්වය පිළිබඳව ජාතික ජනබලවේගයේ මහනුවර දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී
2025 சீசன் 4 சுற்றுத்தொடரை கண்டுகளிப்பதற்காக வேண்டி பார்லிமெண்ட் எம்பி பஸ்மின் ஹாஜியார் அவர்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கும் இந்த காட்சியை தான் நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரம் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தவர்கள் இவர்களை வருக வருக என அழகான முறையில் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அருமையான ஒரு சந்தோஷமான காட்சி. அதே நேரம் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த பிரீமியர் லீக் 2025 சுற்றுத்தொடர் இன்றுடன் முடிவடைய இருக்கிறது.
ගරු ෆස්මින් මැතිතුමා පූජාපිටිය ප්‍රාදේශීය සභාවේ ගරු විපක්ෂ නායක ඒ රසාන් මැතිතුමා දැන් සඳහා දැන් පැමිණෙන ආකාරය දක්වලා දෙන සියලු දෙනාම අපි ගෞරවයෙන් භක්තියෙන් ඉතාමත්ම පිළිගන්නවා.
ஃபைனல் இன்னும் 2-3 போட்டிகள் இருக்கு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த போட்டிகளையும் விறுவிறுப்பாக கண்டுகளிப்பதற்காக வேண்டி உங்கள் அனைவரையும் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு வரவேற்கின்றோம்.
ඔවුන්ට වෙන් වී තිබෙන මේ පීඨිකාව ප්‍රධාන පීඨිකාව අසුන්ගෙන මේ තරඟ මාලාව නරඹන මෙන් ඉතාමත්ම ගෞරවයෙන් මා ඉතා ආරාධනා කරනවා.
மிகவும் அருமையான காட்சி மாஷா அல்லாஹ்.
ගරු විපක්ෂ නායක ඒල් රසාන් මැතිතුමනි ඔබතුමාත් ඒ වගේම අපගේ පාසලේ ගරු විදුහල්පතිතුමන් ඒ වික්‍රමතුමන් එතුමාවත් අපි සාදරයෙන් පිළිගන්නවා. ප්‍රධාන වේදිකාවට ගොස් ඔය අසුන් ගන්නා ලෙස.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் அருமையான காட்சி. அதே நேரம் பார்லிமெண்ட் எம்பி அவர்களையும் மாஷா அல்லாஹ் பாடசாலை அதிபர், அதே நேரம் எங்களோட விபட்ச நாயக்க பூஜா பிட்டிய பிரதேச சபா இளம் ரசான் அவர்களும் அனைவருமாக இவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். அந்த சிறப்பான காட்சியை தான் நீங்கள் நேரலையாக இப்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் அருமையாக இருக்கிறது, அருமையான காட்சி மாஷா அல்லாஹ். இப்போது இவர்களை ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். அந்த அருமையான காட்சியை தான் நீங்கள் நேரலையாக இப்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிற ரமீஸ் ஹாஜியார் அவர்கள், அதுபோல பள்ளி தலைவர், அதே மாதிரி பள்ளி இமாம் முகமது மௌலவி, இது போன்ற அனைவரும் இந்த இடத்தில் இருந்து இவர்களை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சகோதரர் ரசான் அவர்களும் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்று எமது ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் அதிபர் விக்ரமாசிரியர் அவர்களும் அவரையும் இந்த இடத்துக்கு ஏற்பாடு குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று, அதே போன்று மஸ்ஜிதின் ஹமீதியா பள்ளிவாசலின் நிர்வாக சபை தலைவர் அல்ஹாஜ் ஷாஃபி அவர்களும் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அவரையும் மற்றும் உலமாக்கள், ஊர் நலன்பீபிகள், சகோதரர்கள் அனைவரையும் இந்த இடத்துக்கு வருகை என வரவேற்றுக் கொள்வதோடு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும் ஆசனங்களில் அமர்ந்து மிக விமர்சையாக நடைபெற இருக்கும்.
அதே ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் மிகவும் விறுவிறுப்பான முறையில் இந்த சுற்றுத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் இப்போது அந்த குசலான இப்போ கொண்டு வர போறாங்கன்னா இன்னும் கொண்டு வரலே. அந்த காட்சியை இன்ஷால்லா நீங்கள் நேரலையாக இன்ஷால்லா பார்வையிடலாம். ஸோ இப்போது அந்த குசலான எடுத்து வரும் அந்த காட்சியை இன்ஷால்லா நீங்கள் நேரலையாக KM வியூஸில் பாருங்கள். அதே நேரம் எல்லா ஏற்பாடுகளும் முறையாக அழகாக செய்திருக்கிறார்கள் மாஷா அல்லாஹ். அதே எல்லா ஏற்பாடுகள் எங்களோட கால்டின் முகமது மஃபாஸ் அவர்களும் முன்முறமாக இந்த ஏற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார். மாஷா அல்லாஹ், மிகவும் விறுவிறுப்பான காட்சிகள் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கிறது. ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் விறுவிறுப்பான முறையில் இந்த காட்சிகள் இப்போது நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு இப்போது அந்த குசலான கொண்டு வரும் அந்த காட்சியை நீங்கள் நேரலையாக இன்ஷா அல்லாஹ் KM views அலைவரிசையில் பார்வையிடலாம்.
அத்தோடு எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் ரீசா ஹோல்டிங்ஸின் உரிமையாளர் அல்ஹாஜ் அமானுல்லா அவர்களையும் அன்போடு வந்து இங்கே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஆசனத்தில் அமருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ இப்போது மிகவும் விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பார்லிமெண்ட் எம்பி எங்களோட ரியாஸ் எங்களோட ஃபஸ்மின் ஹாஜியார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
රෙහිමාගොඩ දේශීය මේ තරඟ මාලාව 2025 JPL තරඟ මාලාවේ දැන් අප අවසන් හෝරා කිහිපයයි ලෙස ගත කරන්නේ ජමාලියා ප්‍රීමියර් ලීග් සිව්වන අදියරේ දැන් තරඟ ආරම්භ අවසන් තරඟ ආරම්භ කිරීමට මත්තෙන් JPL සිව්වැනි අදියරේ
மாஷா அல்லாஹ். மஃபாஸ் அந்த கப் எடுக்க போவாங்க போவாங்க கூப்பிட்டானோ நான் போகல.
இப்போ அங்கிருந்து கொண்டு வரும்.
සූර්යයන්ට සමාන අභි සූර්යයන්ට ලබා දුන්නා වූ රමණීය කුසලාන, දැවැන්ත කුසලාන, සිත් ගන්නා සුළු කුසලාන දැන් රට පෙළ පාළියකින් දැන් ක්‍රීඩා පිටිය පුරා ක්‍රීඩා පිටියට රැගෙන යාමට සූදානම් දයාබර ක්‍රීඩා ලෝකයේ හිතවතුනි. එම රට පෙළ පාළිය ඔබට ඩ්‍රෝන් තාක්ෂණය ඔස්සේ සජීවීව මුදවා හරින්නට රිස්නාන් මහතා ප්‍රමුඛ එම කිං ස්පෝර්ට් ලයිව් ෆේස්බුක් පේජ් එක හරහා දැන් ඔබට නැරඹීමේ අවස්ථාව උදා වී තිබෙනවා.
இப்போது பெலப்பாளி மூலமாக ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயா மைதானத்துக்கு வந்து இப்போது கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நிகழ்வை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நேரலையாக பார்வையிடலாம்.
දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
ஸோ
රට පෙළපාලිය පැමිණෙන එම සජීවී දසුන් ඔබට ඩ්‍රෝන් තාක්ෂණය ඔස්සේ දැන් මුදවා හරින්නට කිං ස්පෝර්ට්ස් Facebook page එක හරහා දැන් ඔබට නැරඹීමේ අවස්ථාව උදා කර තිබෙනවා.
அங்கே போவாருமே, அங்கே போறேன்.
දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි, දින තුනක් පුරාවට පැවති මේ තරඟ මාලාවේ දැන් අවසන් හෝරා කීපයයි අප මෙලෙස ගත කරන්නේ.
ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த பிரீமியர் லீக் 2025 சீசன் 4 சுற்றுத்தொடர் மிகவும் விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
සැහැල්ලු පන්දුවේ පාරාදීසය බඳු ජමාලියා මුස්ලිම් මහා විද්‍යාලය ක්‍රීඩා පිටිය තුළදී ජමාලියා මුස්ලිම් මහා විද්‍යාලය ගැන කතා කරන විට 1978 වසරේ ආරම්භ කළ ලද මෙම පාසල 2028 වසරේදී 50 වන සංවත්සරය සමරන්නට සූදානමින් සිටින පාසලක් දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
அதே நேரம் இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடரில் வழங்க இருக்கும் அந்த குசலான வந்து இப்போது எடுத்து வரும் அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போது நேரலையாக பார்வையிட இருக்கிறீர்கள். ஸோ மிகவும் விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இந்த காட்சிகளை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பார்வையிடலாம்.
අපගේ පාසලෙන් මේ පිරිවෙනෙන් සමාජයට යහපත් පුරවැසියන් බිහි කළ පාසලක් දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
மாஷா அல்லாஹ். இன்னும் வரல, கொண்டு இல்லையா, கொண்டு வரணும்.
වෛද්‍යවරුන්, ගුරුවරුන්, එවැගේම දේශපාලඥයන්, එවැගේම සමාජයට යහපත් පුරවැසියන් බිහි කරන්නට ඇත්ත පෙරළු පාසලක් තමයි දයාබර
ஸோ இப்போது அந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்துக்கு விறுவிறுப்பான முறையில் இப்போது கொண்டு வர இருக்கும் அந்த குசலான அந்த காட்சியை நீங்கள் நேரலையாக பார்வையிடலாம். சரி, இப்போ அங்கே வாராங்க தானே? ஓ, ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இப்போது கெண்டி மாவட்ட எம்பி பஸ்மின் ஹாஜர் அவர்கள் வருகை தந்து விட்டார்கள். ஸோ இப்போது ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த பிரீமியர் லீக் 2025 சுற்றுத்தொடரில் வழங்க இருக்கும் இந்த குசலான கொண்டு வரும் காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கால வராங்களோ தெரியாது, நான் அங்கே போய் பார்த்தேன். பஸ்மின் ஹாஜர் அங்கே வந்து அதுக்கு போனேன், இந்த வாக் பண்ணி தானே வராங்க. சரி, ஓகே, அந்த நேரலையை தான் நீங்கள் இப்போது பார்வையிட இருக்கிறீர்கள். எனிவே அந்த இந்த வாங்க, யாரு இதா கொஞ்சம் எங்கால வாரேன்னு கொஞ்சம் கேளுங்களேன். வராங்களா?
மாஷா அல்லா, ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கும் பிரீமியர் லீக் 2025 சீசன் 4 சுற்றுத்தொடரின் அதாவது ஃபைனல், அதாவது இப்போது மிகவும் விமர்சையான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பஸ்மின் ஹாஜியார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதே நேரம் இப்போது அந்த குசலான கொண்டு வரும் அந்த காட்சிக்காக வேண்டிதான் நாம் இப்போது இந்த இடத்தில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த அருமையான காட்சியை உங்களுக்கு நேரலையாக இப்போது பார்வையிடலாம். அதே நேரம் போம் போம் போம், லேடிஸ்க்கு எல்லாம் இடம் இருக்குது, போம் ஏற்பாடு பண்ணிக்கிறேன். கப்பை இப்போ எடுத்துட்டு வர பெலப்பாளியில் பஸ்மின் ஹாஜியார் வந்துட்டாரு, போம் அப்படியே. ஸோ அந்த நிகழ்வை நீங்கள் நேரலையாக இப்போது பார்வையிடலாம்.